கர்நாடக அரசு காவிரி ஆற்றில் ஆகஸ்ட் மாதத்திற்கான தண்ணீர் திறப்பு குறித்து ஜூலை 30ஆம் தேதி முடிவு எடுக்கப்படும் என்று காவிரி மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் கிடைத்துள்ளது. தற்போது அண்மை செய்தியில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம். தற்போது கர்நாடக அரசு காவிரியில் ஆகஸ்ட் மாதம் தர வேண்டிய தண்ணீர் தொடர்பாக ஜூலை 30ஆம் தேதி முடிவெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் குறித்தான முழுமையான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் அருண்யா. அதாவது இந்த காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு கர்நாடகா தண்ணீர் திறந்துவிடுவது தொடர்பாக ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. 2018ஆம் ஆண்டே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த இரண்டு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம், அதுபோல காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு, இந்த இரண்டு அமைப்புகளும் அமைக்கப்பட்டன. இந்த இரண்டு அமைப்புகளும் தான் அவர் கூடி முடிவெடுத்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்துடைய 32வது கூட்டம் Delhi யில் இன்று நடைபெற்றது. காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் அலுவலகத்தில் இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு இந்த கூட்டமானது தொடங்கியது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே கடந்த கூட்டத்தில் தமிழகத்தின் சார்பில் எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று அவர்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது கர்நாடகாவுக்கு. ஆனால் கர்நாடகா கடந்த கூட்டத்தின் போது தமிழகத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறக்க முடியாது என்று கூறியிருந்தது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைய கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் கர்நாடகா ஜூலை மாதம் தமிழகத்திற்கு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின்படி அவர்கள் எவ்வளவு தண்ணீர் திறக்க வேண்டுமோ அந்த தண்ணீரை வழங்கியிருப்பதாக இன்றைய கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயத்தில் ஆகஸ்ட் மாதம் 45 டிஎம்சி தண்ணீர் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி கர்நாடக அரசு தமிழகத்திற்கு 45 டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும். அது தொடர்பாக அந்த தண்ணீரை வழங்குவதற்கு அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று இன்றைய கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இன்றைய கூட்டத்தின் வந்து காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் இன்றைய கூட்டத்தின் முடிவில் இது தொடர்பாக தற்பொழுது எந்த உத்தரவினையும் பிறப்பிக்கவில்லை. எனவே தமிழகத்திற்கு ஆகஸ்ட் மாதத்திற்கு திறந்துவிடப்பட வேண்டிய தண்ணீர் தொடர்பாக முடிவு செய்வதற்காக வருகிற ஜூலை 30ஆம் தேதி, இந்த வரும் 30ஆம் தேதி காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு கூடுமாறு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்திற்கு கர்நாடகா எவ்வளவு தண்ணீர் திறக்க வேண்டும் என்பது தொடர்பாக முடிவு செய்வதற்கு காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவை கூடுமாறு தற்பொழுது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் வரும் 30ஆம் தேதி கூடி முடிவெடுக்குமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இன்றைய கூட்டத்தில் மேகதாது தொடர்பாக எந்த விதமான விவகாரமும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.